ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Star Siraj. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு ஆரம்பித்த மழை இப்போ தான் விட்டுருக்கு. வெளியில் போய்ட்டு காய்கறி வாங்க போனோம். மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பருத்தி பால் சாப்பிட போவோம். என் கூட நீங்களும் சாப்பிடலாம் வாங்க. நம்மளை தேடி ஒரு நண்பர் வந்திருக்காரு. இவருக்கு ரெண்டு பிஸ்கட்டை போட்டு நம்ம வெளியில் கிளம்புவோம். ஹலோ, என்ன நீ மட்டும் வந்திருக்கீங்க? உங்கள் குட்டி எங்கே? குட்டிலாம் விட்டுட்டு வந்துட்டீங்க. ஏய், சாப்பிட்டு உங்கள் குட்டியை போய் பார்த்துக்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காரைக்குள்ள கிளைமேட் வந்து பட்டு பயங்கரமாக இருக்குது. அதாவது விடிய காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ம இந்த மாதிரி டயத்தில் நம்மளுக்கு கதகதப்பாக ஏதாச்சும் நம்ம சாப்பிடணும். இப்போ சாப்பிடல நான் சூஸ் பண்ண வந்து பருத்தி பால். இப்போ நம்மளுக்கு பின்னாடி தான் இருக்குது. வாங்க அதை போய் சாப்பிட்லாம். இந்த பருத்தி பால் கடை இப்போ எங்கே இருக்குன்னா, நம்ம செக்கால பேக்கரி இருக்குது. செக்கால பேக்கரிக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ், அது பூக்கடை. இந்த பூக்கடை இருக்குது கார்னரில். அந்த பூக்கடைக்கு பக்கத்தில் அந்த பருத்தி பால் கடை. இப்போ தான் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு மழை. கதகதப்பாக சாப்பிடுவோம். பருத்தி பாலில் என்னென்ன நான் சேர்த்துருக்கீங்க?
பருத்தி கொட்டை வாங்கி ஊற போட்டு ஆட்டி நல்லா கொதிக்க வச்சு அது சுக்கு, ஏலக்காய், வெல்லம் இதெல்லாம் போட்டு பண்ணணும்.
ம் ஓகே.
இது உடம்புக்கு, நெஞ்சு வலிக்கு, வயிற்று புண்ணுக்கு, மொத்தம் உடம்புக்கு ஆரோக்கியமான பால் பருத்தி பால்.
ஆ ம் இது காலையிலையும் சாயங்காலம் எப்போ வேணாலும் சாப்பிட்லாமாண்ணா?
ஆ எப்பவும் சாப்பிடலாம். காலையில் காலையில் உண்டு, சாயங்காலம் உண்டு. அது வெல்லம் வெல்லம் போடணும், அச்சு வெல்லம், சீனி கிடையாது.
இதில் இனிப்புக்கு என்னென்ன போடுறீங்க? வெள்ளம் தான், ஜீனி கிடையாது, நாட்டு வெல்லம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே, சூப்பர். மக்களே, அருமையான பானம் காலையில் சாப்பிட்றதுக்கு. நம்ம டீ காஃபிக்கு பதிலாக இதை சாப்பிட்டுக்கிறலாம்.